திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் துலா ஸ்நானம் மகிமை அப்படிங்கிறத பார்ப்போம். ஐப்பசி மாதத்தை துலா மாதம் என்று போற்றுவார்கள். இந்த மாதத்தில் இரவு பகல் இரண்டு நேரமும் சமமாக இருப்பதால் இது துலா, அதாவது தராசு மாதம் என்று பெயர்படும். காவிரியில் நீராடும் துலாஸ்தானம் இன்று இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. காவிரியை தக்ஷண கங்கை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் காவிரியில் நீராடுவது மகா புண்ணியம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதத்தில் எல்லா நதிகளும் இங்கே வந்து சங்கமிப்பதாக ஐதீகம் இருக்கிறது. எல்லா நதிகளும், அதாவது கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லா நதிகளும் தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக இங்கே வந்து ஸ்நானம் செய்வதாக, அதாவது எல்லா நதிகளும் சங்கமித்து தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அப்போது ஸ்நானம் செய்பவர்கள் பஞ்சமகா பாதங்களிலிருந்து விடுபடுவதாக சொல்லப்படுகிறது. ஐப்பசி முதல் தேதி அன்று காவிரியில் நீராடுவது புண்ணியம் என்றாலும் முடியாதவங்க ஐப்பசியோட 30 நாளும் அது இல்லாத கார்த்திகை 1ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குது. ஏதாவது ஒரு நாளில் போய் நம்ம ஐப்பசி மாதத்தில் நீராடி மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அந்த நதியில் அப்படி அந்த டைமில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பெருமாள், அதாவது மகாவிஷ்ணுவோட அருள் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய உதயத்திற்கு அந்த 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி மும்மூர்த்திகளும் 30 கோடி தேவர்களும் 68,000 ரிஷிகளும் முனிவர்களும் காவிரியில் நீராடுவதாக காவேரியோட மகாத்மிய புராணம் வந்து சொல்லுது. இந்த துலாஸ்தானம் அழகு, ஆயுள், ஆரோக்கியம், கல்வி, செல்வம், வளம், வலிமை, சந்தான பாக்கியம் ஆகியவற்றை தரும் என்பது ஐதீகம். துலா காவேரியின் நீர்த்திவளைகள் ஒவ்வொன்றும் புண்ணிய தீர்த்தமாகும். அதனால் எங்கே உங்களுக்கு காவேரி பார்க்க முடியுது அப்படிங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த பிளேஸ்க்கு தான் போகணும் இல்லை, அந்த ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து நீராடலாம். துலா மாதத்தில் காவேரியில் நீராடுபவர்கள் தங்கள் குடும்பத்தினரையும் சேர்த்து 3 கோடி உறவினர்களையும் கடை தேற்றுகிறார்கள். துலா மாதத்தில் காவேரியில் நீராடி முன்னோர்களுக்கு பிதிர் பூஜை செய்து அன்னதான வஸ்திரதானம் செய்தால் நம்மளுடைய பித்ருக்களுடைய தோஷங்கள் போகும் அப்படிங்கிறாங்க. ஆசி வழங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஐப்பசி மாதத்தில் ஒரு நாளாவது நீராடி முன்னோர்கள் கடன் செலுத்துவோம். அந்த துலாஸ்தானம் செய்பவர்கள் காவேரி நதிக்கு பூஜை செய்து வழிபடுவதுடன் அரச மரம் ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதையும் வணங்கி அதனோட பலனையும் நாம் பெறலாம். காவேரி நதியில் ஸ்நானம் செய்யறதுக்கு முன்னாடி புரோகிதர்களை வச்சு நம்ம பண்ணலாம். அப்படி சங்கல்பம் எடுத்துக்கலாம். அப்படி முடியாதவங்க நம்மளே ஒரு ஸ்தோத்திரம் சொல்லலாம். கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னிதிம் குரு அப்படின்ற ஸ்லோகத்தை கூறி துலாஸ்தானம் செய்து சிறப்பானது. தீராத நோயை தீர்க்க வல்லது இந்த புண்ணிய நீராடல். துலா மாதத்தில் காவேரியில் நீராடுவது புனிதமானது என்று சாஸ்திரம் சொல்லும். அதே வேளையில் இயலாத நிலையில் கடைமுகம் என்று சொல்லப்படும் ஐப்பசி 30ஆம் தேதி நீராடி பலன் பெறலாம். அப்படியோ முடியாதவங்க முடவன் முழக்கு என்று சொல்லப்படும் கார்த்திகை முதல் தேதி நீராடினாலும் புனிதம் பெறலாம் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இதனால் ஐப்பசி மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது காவேரியில் நீராடுவது சிறப்பாகும். திருச்சிற்றம்பலம்.